Hi friends, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ம மலேசியாவில் உள்ள நகைக்கடையை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம ஊரில் தஞ்சாவூர்லலாம் இருக்கும் பார்த்தீங்களா மலபார் கோல்டு, அதே தான் வந்து மலேசியாவிலையும் இருக்குது. ஸோ நம்ம போயிட்டு வீடியோ மட்டும்தான் எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ நம்மளால் நகையெல்லாம் ஒன்றும் வாங்க முடியல. ஆனால் வந்து நம்ம ஊருக்கும் அங்கேயும் உள்ள ரேட் பார்த்திங்கன்னா செய்கூலி சேதாரம்லாம் இல்லை. பட் வந்து எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் தான். செம்ம க்யூட்டாகவும் செம்ம பெருசு, ரொம்ப மொத்தி மொத்தியாக இருந்துச்சு எல்லா நகையும். செம்ம சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். வாங்க தான் முடியல, வீடியோவாவது எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஒன்று ஒன்றா எடுத்தேன். நமக்கு தேவையான ஜுவல்ஸ் எல்லாமே கிடைக்கும் இங்கே. சப்போஸ் நம்ம வந்து malaysia போகிறோம் அப்படின்னு சொன்னால் பணம் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு நகை வாங்கிட்டு வரலாம். செம்ம க்யூட்டாக இருக்குது. ஆனால் எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் இல்லை. பட் வந்து இது வந்து ஒரிஜினலாக சூப்பராக நல்ல ஒரு டார்க்கு கோல்டு கலரில் இருக்குது, அவ்வளோதான். நம்ம நகை கூட வந்து ஓரளவுக்கு டல்லாக இந்த மாதிரிலாம் இருக்கும். இது வந்து சுத்தமான தங்கம். ரெண்டாவது நைன் ஒன்று தான், எல்லாமே கேடிஎம் தான். செம்ம சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாம் செம்ம க்யூட்டாக சூப்பராக இருக்குது, வேறு லெவல். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் நம்ம வந்து எந்த நகையும் எடுக்கலை. ஸோ இன்ஷால்லா எனி டைம் போகும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன ஒரு கம்மலாவது எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. பார்ப்போம், துவா செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேவா? இந்த ஆரம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. Okay friends, okay, bye.